அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்தியாவில் 140 கோடி மக்கள் இருக்கிறாங்க. அவங்களில் கிட்டத்தட்ட வந்து 90 லட்சம் பேருக்கு வந்து ஆதார் கார்டே இல்லை. ரேஷன் கார்டு வச்சுருக்காங்க, ஆதார் கார்டு இல்லை. ஏன் அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும், அவங்கெல்லாம் யார், ஏன் அவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு இருக்குது ஆதார் இல்லாததுனால என்ன ப்ராப்ளம் வரும், அவங்களுக்கு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வச்சுருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஏன் ஆதார் பண்ண முடியல, அதனால் அவங்களுக்கு என்ன இழப்பீடை சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த இந்திய மக்களுக்கு பாரத பிரதமர் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து காட்டு. நண்பர்களே, ரேஷன் கார்டு எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் புத்தக வடிவில் இருந்தது. ரேஷன் கார்டு யார் வந்தாலும் வாங்கிடலாம். அண்டை மாநிலம், அண்டை நாட்டிலேருந்து வந்து கூட ரேஷன் கார்டு அந்த காலத்தில் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க பாஸ்போர்ட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ ரேஷன், அதாவது இப்போ வந்து ஆதார் வந்து அவங்களால எடுக்க முடியல. இப்போ ஆதார் எடுக்க முடியலன்னு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சிலிண்டர் வாங்குறதா இருந்தால் கூட 5000 ரூபா கொடுத்து அவங்க வந்து பிளாக்ல வாங்குறாங்க. அதாவது வங்கதேசத்தில், பாகிஸ்தான் ஓரத்தில் இருக்கிறவங்க, இப்போ வந்து வெளிநாட்டிலேயும் வந்து ஓவர் ஸ்டேயில் இங்கே தங்கியிருக்கிறவங்களுக்குலாம் வந்து ரேஷன் கார்டை வந்து எளிமையப்படுத்தி கொடுத்துட்றதா சொல்லிட்டு ஒரு புகார் எழுதி இருக்கிறதா சொல்லிட்டு ஆல் இந்தியாவில் இருக்க அளவில் இருக்கக்கூடிய இந்த வர்த்தக சபை மூலமாக ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு அதாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு மட்டும்தான் இருக்கும், அவங்களோட ஆதாரம் வந்து கிளிக் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க மூதாதையர்களுடைய ரேஷன் கார்டு அவங்கள்ட்ட கிடைக்க இருக்காது. அதனால் இந்த ரேஷன் கார்டெல்லாம் ரத்துப்படணும். கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் இப்போ இந்தியாவில் மக்களுடைய சராசரி எண்ணிக்கையில் வந்து 80,000 பேர் கிட்டத்தட்ட வந்து ரேஷன் கார்டே இல்லை. அதில் வந்து 8 லட்சம் பேர் வந்து ஆதார் கார்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரங்கள் தெரிவிச்சு. அந்த ரேஷன் கார்டு இல்லாதவங்க கிட்டத்தட்ட வந்து காட்டுவாசிகளாக இருப்பாங்க, காட்டில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, முனிவர்களாக இருப்பாங்க, இன்னும் சொல்ல போனால் துறவிகளாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த 8 லட்சம் பேர் வந்து கிட்டத்தட்ட வந்து ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் இல்லைன்னு சொன்னால் அவங்களால ஆதார் பதிவு பண்ண முடியல. ஆதார் போனாவே அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இது மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து அத்தியாவசிய பொருட்கள், ரேஷன் பொருட்கள் கிடைக்காது, மானிய விலை பொருள் கிடைக்காது, அரசின் நலத்திட்டங்கள் கிடைக்காது, சிலிண்டர் கிடைக்காது. அரசின் நலத்திட்டங்களில் வந்து வீடு கட்டும் திட்டம், ஓய்வு திட்டம், ஒரே நாடு ஒரே ரேஷன் கிடைக்காமல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆக்சிடென்ட் ஆனால் கூட இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாது, வங்கி பாஸ் புத்தகம் தொடங்க முடியாது, நிறைய திட்டங்களை இவங்களால் தொடங்க முடியாது. அதனால் வந்து இவங்க வந்து குடியுரிமையை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக ஆயிடுச்சு. 2019 இது கொண்டுட்டு வந்துட்டார் நரேந்திர மோடி அவர்கள். இதன் அடிப்படையில் வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்குதா, ரேஷன் கார்டு இருந்து ஆதார் இல்லைன்னா இவ்வளவு பிரச்சனைகளுக்கு ஆட்பட்டக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட 8 லட்சம் பேர் வந்து இந்தியாவில் இருக்கிறதா சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் சொல்லியிருக்கிற அடிப்படையில் நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு வந்து ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோவுக்கு வந்து கமெண்ட்ல வந்து தெரிவிங்க உங்களுடைய ஆன்சர் நான் பண்ணுறேன். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.